ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. தெய்வீக இறை அருட்பகுதி பதினாறில் KANDHAR ANDHAATHI பாடல் பதினான்கு செந்தில் அகத்தவர் என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
செந்திலகத்தலர் வானுதல் வேடிச்சி முகபங்க செந்திலகத்தலர் துண்டமென்னா நின்ற சேய சங்க செந்திலகத்தலர் ராசி தந்தானைச் சிறையிட்டவேர் செந்திலகத்தலர் தூற்றிடும் கேடு திவா கருளே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் பதினாறு செந்திலகத்தவர் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. செம்திலகத்து சிவிந்த குங்கும பொட்டு இட்டு அலர் விளங்கும் வான் நூதல் ஒளி வீசும் நெற்றியை உடைய வெடிச்சு வள்ளி நாயகியின் முகம் வதனம் பக்கசெம் தாமரை போன்றது. திலகத்து அலர் எள்ளின் பூவை போன்று துண்டம் நாசி என்னா நின்ற என்று அவளின் அழகை நலம் புனைத்து உரைத்த சேய குமரக்கடவுளே சங்க சித்து ஜீவராசி கூட்டங்கள் விலக வசிப்பதற்கு தலராசி அண்டக்கோடிகளை தாத்தாதனை சிருஷ்டி பிடித்த பிரம்மாவை சிறையிட்ட சிறையில் அடைத்த வேல் வேலாயத்தை உடைய செந்தில் செந்தில் ஆண்டவனே அகத்து அகங்காரத்தினால் அலர்தூற்றும் என்ன வசைகள் பேசுவார்கள் கேள் சுற்றத்தார்கள். ஆதலால் துதி எல்லோரும் துதிக்கப்படும் வாகு உன் புயத்தை அருள் எனக்கு தந்தருள வேண்டும். பொழிப்புரை மற்றும் விளக்க உரை.
வள்ளியின் முகத்தை தாமரை என்றும் நாசியை எள்ளின் பூ என்றும் வியந்து பேசும் குமரக்கடவுளே, பிரம்மனை சிறையிட்ட செந்தில் ஆண்டவரே, உறவினர்கள் எல்லோரும் என்னை பழித்து பேசுகிறார்கள். அது நீங்க உன்னுடைய புயங்களை தந்தருள வேண்டும் என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.